ஆரோக்கியத்தை ரெண்டா பிரிங்களேன். ஆரோ பிளஸ் யோகியம், ஆரோக்கியம், இரண்டு வார்த்தைகளும் இணைந்தது தான் ஆரோக்கியம். அத ஆங்கிலத்துல பார்த்தோம்னா ஏயுஆர்ஏ அவுரா. அவுரா அப்படின்னா என்ன தெரியுங்களா? கிளென்சிங் ஹெல்த் அப்படின்னு சொல்றாங்க. கிளென்சிங் ஹெல்த் அப்படின்னா கிளீனிங் the health. அதாவது ஹெல்த் அப்படின்னாலே நமக்கு உடல் நலம் அப்படின்னு அர்த்தம். அந்த உடல் நலத்தை எப்படி பாதுகாக்கிறது, தேவையற்ற கழிவுகளை உடலிலிருந்து எப்படி நீக்குவது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. ஹெல்த் அப்படிங்கிறதுல ஹெச்இஏஎல் டிஹெச், அந்த ஹெல்த் அப்படிங்கிற வார்த்தையில டீயும் ஹெச்சையும் எடுத்துருங்களேன், அதுல என்ன இருக்கு? ஹீல் அப்படிங்கிற வார்த்தை தான் இருக்கு. ஹீல் அப்படின்னா என்ன? குணப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய உடல் நல குறைவு, அதாவது நமக்கு ஏற்பட்டிருக்கிற குறைகளை களைந்து குறைகளை நீக்கி நம்மளுடைய உடலை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு பேரு தான் ஹீல் அப்படின்னு அர்த்தம். இந்த ஹீல் அதாவது ஆற்றுப்படுத்துதல், அதாவது குணமாக்குதல் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஹீல் அப்படிங்கிற வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது தெரியுங்களா? அதாவது உடல் உபாதைகளிலிருந்தும் சரி, மன கஷ்டங்கள், மன உளைச்சலிலிருந்தும் சரி, ஹீல் அப்படிங்கிற வார்த்தைக்கு பவர் அதிகங்க. ரொம்ப ரொம்ப நாம மனசு கஷ்டத்திலேயோ உடல் நல குறைவால இருக்கும் போதும் மனநல குறைவால இருக்கும்போது நம்ம என்ன செய்யறோம்? அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு, அந்த பிரச்சனைகளிலிருந்து நாம விடுபடுறதுக்கு ஏகப்பட்ட வழிமுறைகளை கையாளுகிறோம். முதல்ல என்ன செய்வோம்? யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட உங்களுடைய கஷ்டங்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் என்ன சொல்லுவோம்? கவுன்சிலர் ஏற்பாடு பண்ணுங்க, கவுன்சிலர் கிட்ட போயிட்டு பேசுங்க, உங்க மனசுல இருக்கிற கஷ்டங்கள் பாரங்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சோ மன கஷ்டங்களை பகிர்ந்துகிட்டோம் அப்படின்னு சொன்னா மன பாரம் குறையும். அதுவும் ஒரு வகை ஆரோக்கியம் தானே. மனசு நல்லா இருந்தா தானே உடல் நல்லா இருக்கும். எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, மனசு சரியில்லை அதனால எனக்கு சாப்பாடு வேணாம், மனசு சரியில்லை அதனால என்னால எந்த விஷயத்திலையும் கவனம் செலுத்த முடியல அப்படின்லாம் சொல்றாங்க பாருங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே காரணம் ஒரு வெண்ட் அவுட் வேணும் அப்படிங்கிறது தான். இதற்கு சிறந்த மருந்து என்ன? நம்மளுடைய கஷ்டங்களை உங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர், அதாவது ட்ரஸ்ட் வர்தி பர்சன், நம்பிக்கைக்கு பாத்திரமானவர் கிட்ட நீங்க சொல்லும் போது அவங்க உங்களுக்கு அதற்கான தீர்வு கொடுக்கறாங்களோ இல்லையோ, அட விடுறா மச்சான் பாத்துக்கலாம், அட விடுங்க, அப்புறமா இத பத்தி எல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு ஆற்றுப்படுத்துறதுக்காக உங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகள், ஆறுதல் வார்த்தைகளை சொல்றாங்க இல்லைங்களா? அதுவே போதுங்க. அதுவே நமக்கு அப்படியே மலையை தூக்கி தோள் மேல வச்ச மாதிரியான ஒரு பலத்தை தரும். நான் என்னுடைய நிகழ்ச்சியில நிறைய தடவை சொல்லியிருக்கேன், வீட்டுல ஏதாவது கஷ்டங்கள் வந்தா நாம என்ன செய்யறோம்? ஆஹ் உடனே ஹஸ்பண்ட் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட ஒய்ஃப், இருங்க விடுங்கங்க, பொறுமையா இருங்க, பாத்துக்கலாம், இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு இல்லாமலா போயிடும், கஷ்டப்படாதீங்க, நிம்மதியா வேலைய பாருங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு, நான் ஆறுதலா சொல்ற வார்த்தைகளும் சரி, அம்மா வந்து மகன் கிட்ட, டேய் என்னடா பிரச்சனை ஆபீஸ்ல, பரவாயில்லடா, ஆபீஸ்னா ப்ராப்ளம் இருக்கதான் செய்யும், இங்க மட்டும் இல்ல எங்க போனாலும் நமக்கு பிரச்சனைகள் இருக்கத்தானே செய்யும், அதனால இதெல்லாம் மனசுல போட்டுக்காத, சீக்கிரமா நல்லாயிடும், கவலைப்படாதடா அப்படின்னு தாயும் தந்தையும் ஆறுதலா சொல்ற இந்த வார்த்தைகளும் ஒரு ஹீலிங் பவர் உடைய வார்த்தைகள் தான். அதே மாதிரி குழந்தைங்க கிட்ட நாம என்ன சொல்றோம், எதுலயாவது தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா உடனே குழந்தைங்க கிட்ட போனா போது விட்டுட்டு போ, அடுத்த தடவை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றோம் பாருங்க. இதெல்லாம் கூட ஒரு ஹீலிங் வேர்ட்ஸ் தான். இதே மாதிரி மனசை நம்ம ஆற்றுப்படுத்துவோம். அதே மாதிரி உடல் நலத்தை பேணுறது நம்மளுடைய முக்கியமான தலையாய கடமை அன்பு நேயர்களே. அதனாலதான் நமக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக நிறைய நம்ம மூதாதையர்கள் நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்காங்க, நிறைய ஃபாலோ பண்ணியும் இருக்காங்க. இப்ப வரைக்கும் நம்மளுடைய மூதாதையர்களும் சரி, இப்போ நிறைய பேர் வீடுகள்ல பாத்தீங்கன்னா முதியவர்கள் எல்லாம் எழுபது வயசுக்கு மேல எண்பது வயசுக்கு மேல கூட ஆரோக்கியத்தோட இருக்காங்க. கண் பார்வை தெளிவா இருக்கு, காது நல்லா கேக்குது, நடையும் அவங்களாவே நடந்து போய்க்கிறாங்க, அவங்களுடைய வேலைகளை அவங்களே செய்துக்கிறாங்க. அப்படின்னும் போது இதெல்லாம் அவங்க இளம் வயதுல உண்ட உணவும் செய்து கொண்ட ஆரோக்கியமான உடற்பயிற்சிகளும் மட்டும்தானே அன்பு நேயர்களே. அதனாலதான் பெரியவங்க சொல்லும் போது குழந்தைங்கள் அடம் பிடிக்காம என்னென்ன அவங்க சொல்றாங்க அப்படிங்கிறத கேட்டு ஃபாலோ பண்ணணும்னா நமக்கும் வயசு கூடிக்கிட்டே போகும் இல்லைங்களா? அதே மாதிரிதான் இன்னைக்கு நான் சொல்ல போற டிப்ஸ வச்சு நம்மளுடைய உடல்ல இருக்கிற உபாதைகளையும் நீக்கி உடல் இன்னும் பத்து வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போற மாதிரியான டிப்ஸும் தான் உங்களுக்கு சொல்ல போறேன். என்ன நேயர்களே, ஆர்வம் அதிகமாகுதா? ஆர்வ மிகுதியால எல்லாரும் ரொம்ப போன பக்கத்துல வச்சுக்கிட்டு என்ன சொல்ல போறாங்க என்ன சொல்ல போறாங்கன்னு நோட்டு பென்சில் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டீங்க தானே? அதுதான் அன்பு நேயர்களே, உங்களுக்காக இது வருகிறாள் உங்கள் சச்சு. ஹெல்த் டிப்ஸ் சொல்லிட்டு கிளாப்பிங் ரகசியத்தை சொல்றேன். கிளாப்ஸ் அப்படின்னா என்ன தெரியுமா? செல்லுலர் ரெஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லலாம். செல்லுலர் ரெஸ்பிரேஷன் அப்படின்னா செல் கெட்ஸ் லிபரேஷன். நாம எப்பெல்லாங்க கை தட்டுவோம்? ஒரு நிமிஷம் எல்லாரும் யோசிச்சு பாருங்க, எந்தெந்த மாதிரி தருணங்கள்ல நம்ம கை தட்டுவோம்?
நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்கும் கை தட்டுவோம். உங்களுக்கு சந்தோஷமா இருக்கலாம், மற்றவங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு போட்டின்னு எடுத்துக்குவோமே, ரெண்டு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் ரெண்டு செட் ஆஃப் பீப்புள் எதுலயாவது ஒரு விஷயத்துல போட்டி போடுறாங்கன்னா அதுல ஜெயிச்சு வர்றவங்களுக்கு உடனே நம்ம என்ன செய்வோம்? வேகமா கிளாப் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி கிளாப் பண்ணும்போது நமக்குள்ள உடல்ல ஏற்படுகிற மாற்றங்களும் நம்ம உடல்ல ஏற்படுகிற நிறைய நிறைய ஒரு உத்வேகத்தையும் ஒரு உணர்ச்சியையும் கொடுக்கும் பாருங்களேன். அதற்கு பேரு தாங்க அந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியம் நிறைந்த வாழ்வை பத்தியும், அந்த ஆரோக்கியத்திற்காக நாம என்னென்ன வகையான கிளாப்ஸ் எல்லாம் பண்ணணும்னா அந்த ஆரோக்கியம் நமக்கு சிறந்து விளங்கும் அப்படிங்கிறத பத்தியும் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில உங்க எல்லாருக்கும் சொல்ல போறேன். இப்போ லிபரேஷன் அப்படின்னா என்னது? விடுதலைன்னு சொல்லலாம், ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்மளுடைய உடலுக்குள்ள கை தட்டுறதுனால ஏற்படுகிற மாற்றங்கள் செல் கெட்ஸ் லிபரேஷன் செலிப்ரேஷன். நம்ம உடலுக்குள்ள இருக்கிற செல் எல்லாமே ஒரு கை தட்டுவதன் மூலமாக உணர்ச்சி அடைகிறது, உணர்வை பெறுகிறது. அந்த மாதிரி நம்ம கை தட்ட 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 என்ன ஆகுது? நம்மளோட செல்ஸ் லிபரேட் ஆகுது. செல்ஸ் லிபரேட் ஆகுதுன்னு சொன்னா அதற்கு பெயர் தான் செலிப்ரேஷன். ஒவ்வொரு முறை நாம் கை தட்டும் போதும் அதுல இருக்கிற அந்த அதிர்வுகள் இருக்கு பாருங்களேன், அந்த அதிர்வுகள் நம்மளுடைய உடல்ல லங்ஸுக்கு எப்படி இந்த இன்ஹேல் எக்ஸ்ஹேல் அது உபயோகமானது, அதனுடைய முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப மேன்மையானதுன்னு சொல்றோமோ, அதே மாதிரி நாம கை தட்ட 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 நம்மளுடைய செல்கள் எல்லாம் அதிர்வடைகிறது. அந்த செல்கள் அதிர்வடைந்து அந்த cell when gets when it gets liberated, that is called celebration. Celebration என்னது? கொண்டாட்டம். அந்த கொண்டாட்டத்தை நாம அடையும் போது, பார்க்கும் போதும், அதை அனுபவிக்கும் போதும் நாம கை தட்டுறோம் இல்லைங்களா? அந்த கை தட்ட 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 நமக்குள்ள புத்துணர்ச்சி அடையுது. அதே மாதிரி நாம வந்து ஒரு சிறந்த வாழ்க்கையும் வாழ முடியுது. இப்போ நிகழ்ச்சியின் முத்தாய்ப்பா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூர்ல அரசூர் அப்படிங்கிற இடத்துல அரசு பள்ளி மாணவர் ஒரு ரெண்டு மூணு பிள்ளைங்க செய்திருக்கிற சாதனைய பாருங்களேன். அதாவது பிசிக்கலி சேலஞ்சு பீப்புள் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, பார்வை குறைபாடு உடையவங்க. அவங்கள வந்து நம்ம குருடர் அப்படின்னு சொல்லக்கூடாது, மனசு கஷ்டப்படும் இல்லைங்களா? அவரவருடைய ஊனத்தை சுட்டி காட்டும் போது வேதனை அடைவாங்க. அதனால நம்ம என்ன சொல்றோம், பார்வையற்றோர் அப்படிங்கிறோம். பார்வையற்றோர்களுக்காக ஒரு அரிய கண்டுபிடிப்பை நடத்தி சாதனை செய்துள்ளனர் இரண்டு மூன்று மாணவர்கள் சேர்ந்து.
அரசு பள்ளி மாணவர்கள் கோவை மாவட்டத்துல அரசூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கிற மாணவர்கள், ஒரு மாணவன் என்ன பண்ணியிருக்கான்னா, கைத்தடி இருக்கு இல்லைங்களா, அதாவது பார்வையற்றோர் உபயோகிக்கக்கூடிய கைத்தடியை புடிச்சுக்கிட்டு அதுல வந்து சென்சார் டிவைஸ அதுல ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வந்து பார்வையற்றோர் அதை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுமா, கீழே வந்து ஒரு கற்களோ இல்ல எதிரில வந்து ஆட்களோ வரும்போது அந்த சென்சார் டிவைஸ் வந்து ஒலி எழுப்புது. ஒலி எழுப்பும் போது அவங்க என்ன பண்றாங்க, டக்குன்னு வேற டைரக்ஷன்ல திரும்பி தனது நடையை தொடர்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு அரிய சாதனையை செய்திருக்கிற அந்த மாணவர்களுக்கு அழகான ஒரு கைத்தட்டலை கொடுத்து அவங்கள பாராட்டுவோமா அன்பு நேயர்களே? இதோ அரசூர் பள்ளி மாணவர்களுக்கு கவிநிலவு எஃப்எம் சார்பாக பாராட்டுக்களை கைத்தட்டல் மூலம் வழங்குகிறோம் அன்பு குழந்தைகளே. அதே பள்ளியைச் சேர்ந்த மற்றும் ஒரு மாணவர் என்ன செஞ்சிருக்காரு, அவங்க கண்ணாடி போடுறாங்க இல்லைங்களா, அதாவது பார்வையற்றோர் வேறு விதமான கண்ணாடி போடுவாங்க. அந்த பா அந்த கண்ணாடியில கூட சென்சார் டிவைஸை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களாம். அந்த கண்ணாடியை அணிந்து போகும்போது அவங்களுக்கு வழியில ஏதாவது தடை ஏற்பட்டால் அந்த கண்ணாடியின் மூலம் அவங்க ஒரு உணர்வை பெறுகிறார்கள். அதாவது செவிப்புலம் உடையவர்கள் அந்த சத்தத்தின் மூலமாக யாரோ எதிரில் வராங்க, இல்ல கீழே ஏதோ கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போறாங்களாம். இல்லைன்னா காது நல்லா கேக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த சைரன் எழுப்புற ஒலியின் மூலமாக அவங்க ஓரமா விலகி போறாங்க. இப்பேற்பட்ட சாதனையை செய்த சிறுவர்களுக்கு நாம சும்மா விடலாமா? கவிநிலவு அன்பு நேயர்களே, அனைவரையும் கைத்தட்டி அந்த குழந்தைகளை பாராட்டுங்கள் அன்பு நேயர்களே. அதுவும் ஒரு தனியார் பள்ளியில எல்லாம் ஏகப்பட்ட வசதி வாய்ப்புகள் செய்து கொடுக்கறாங்க மாணவ மாணவிகளுக்கு. ஆனா கவர்மெண்ட் இப்போ நிறைய நமக்கு வசதிகளை செய்து கொடுத்து அரசு பள்ளிகளின் தரத்தை உயர்த்துவதில் நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ரொம்ப அழகான செயல்பாட்டுடன் களமிறங்கி இருக்கிறார். அவருக்கு ஒரு சிறந்த பாராட்டுதல்களை தரலாமா? ஏன்னா அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள்லாம் குடும்பத்துல இருக்கிற வறுமையின் காரணமாக அவங்க எல்லாம் அரசு பள்ளியில சேர்ந்து படிக்கிறாங்க. அப்பேற்பட்ட குழந்தைகளை ஆசிரியர்கள் எப்படியெல்லாம் உருவாக்கி அந்த குழந்தைகளுக்குள்ள இருக்கிற திறமைய வெளியில கொண்டு வராங்க பாருங்களேன். அந்த ஆசிரியர்களுக்கு ஒரு சிறந்த கைத்தட்டலை வழங்கி கவிநிலவு எஃப்எம் தங்களது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறது. அன்பு நேயர்களே, இந்த மாதிரி நாம கை தட்ட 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 நமக்குள்ள ஒரு புத்துணர்வு பெறுகிறது நமது உடல். அதே மாதிரி கை தட்டுவதின் மூலம் நம்ம இதுல சுயநலமா கூட யோசிக்கணுங்க. கை தட்டி மத்தவங்களை பாராட்டும் போது மனசுல நமக்கு இருக்கிற பகைமை மறந்து மறைஞ்சு போய் நமக்குள்ள ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் உருவாகுது.
மேலும் குழந்தைய என்ன செய்யறோம், சின்ன குழந்தை தவழ்ந்து வரும்போது அது ஒரு ஒரு ஸ்டேஜ்லயும் அந்த குழந்தைய நம்ம கை தட்டி கை தட்டி அந்த குழந்தைய என்கரேஜ் பண்றோம் பாருங்களேன். அந்த மாதிரி கையை தட்டி என்கரேஜ் பண்ணும்போது அந்த குழந்தை உற்சாகம் அடைகிறது. உடனே மேல மேல தவழணும். அதன் பிறகு நடக்கும்போது கை தட்டுறது, உட்கார வைக்கும் போது கை தட்டுறது. குழந்தையினுடைய ஒவ்வொரு பருவத்திலும் நாம வந்து கைகளை தட்டும் போது அந்த குழந்தை உற்சாகம் அடைந்து மேலும் மேலும் முன்னேறுகிறது. அதே மாதிரி தாங்க நம்மளுடைய உடல்ல ஏற்படுகிற இந்த மாற்றம் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் சிறந்ததாக விளங்குகிறது. அன்பு நேயர்களே, ஒரு சின்ன இடைவேளை போயிட்டு வந்து நிகழ்ச்சியை தொடரலாம். இது ஒரு சிறிய பிரேக்.